Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் மோர் ஓவர் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள், மக்கள் சட்டம் அறிந்து கொள்ளட்டும். அதாவது உயிலில் வந்து முக்கியமான விஷயம் என்ன மற்றும் உயிலை வந்து இன்னும் எப்படி வந்து அரசாங்கமும் நீதிமன்றமும் ரொம்ப ஒரு ஈஸியான நிலைமைக்கு, அதாவது ரொம்ப மக்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் ஒரு தி ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஒரு உயிலை வந்து எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது உயில் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சொத்து, அதாவது நமக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து நமக்கு விரும்புகிறவங்களுக்கு ஒரு ஒரு பத்திரத்திலேயோ அல்லது ஒரு பேப்பர்லேயோ வந்து க சொத்துக்களை கைமாற்றுவது தான் உயில். அதாவது இந்த உயிலில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை உயில்னாலும் எழுதலாம். அதில் எது கடைசி எழுதப்படுகிறதோ அந்த உயில் தான் வந்து செல்லும். மற்றும் முதல் முக்கியமான காரணி வந்து சாட்சி அப்படிங்கிற ஒரு காரணி. ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வருது, கோர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா வந்து சாட்சியை தான் விசாரிப்பாங்க. அதனால் அந்த ரெண்டு சாட்சிகளும் ரொம்ப முக்கியமானவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியாதவர்களாக இருக்கிற சாட்சியை வந்து போடுவது தவறான ஒரு விஷயம். உங்கள் குடும்பத்தில் உள்ள நெருங்கிய உறவினர்களை சாட்சியாக போடுவது மிக நல்லது. அதுதான் உயிலை வந்து ரொம்ப பாதுகாக்கும். நீங்கள் யாருக்கு சொத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அந்த அவங்களுக்கு போகும். அதில் பிரச்சனை வரும்போது அந்த சாட்சியம் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நீதிமன்றத்தில் இருக்கும். அதாவது இன்றைக்கி உயில் அப்படிங்கிறது வந்து உயில் அல்லது கடைசி உயில் மற்றும் சாட்சியம் என்பது ஒரு நபர் தனது மரணத்திற்கு பிறகு தனது சொத்து மற்றும் சொத்துக்களை எவ்வாறு விநியோகிக்க விரும்புகிறார் என்பதை கோடிட்டு காட்டும் ஒரு சட்ட ஆவணமாகும். இது அவர்களின் மரபுரிமையை கட்டுப்படுத்தவும் அவர்களின் விருப்பங்கள் பின்பற்றுவதை உறுதி செய்யவும் அனுமதிக்கிறது. அதாவது நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபரின் மரணத்திற்கு பிறகு அவருடைய சொத்து, வங்கி கணக்குகளில் உள்ள பணங்கள், முதலீடுகள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் உள்ளிட்ட சொத்துக்களை விநியோகிப்பதற்கான ஒரு வரைபடமாக உயில் வந்து செயல்படுகிறது. இந்த உயிலை வந்து நாம் வந்து முக்கியமான இது வந்து இதில் என்ன சிரமங்கள் இருக்கிறது, என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் வந்து அரசாங்கமும் நீதிமன்றங்களும் முன்னெடுப்பு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு கருத்தை வந்து இதில் பதிவிடுறோம். அதாவது உயில் செய்ய வேண்டிய திருத்தங்கள். அதாவது உயில் எழுதுவது ஒருவரது அடிப்படை உரிமையாக கருதப்படுகிறது. அது அவர்களின் கடைசி ஆசையாகவும் கருதப்படுகிறது. அதனால் வாழ்வில் இறுதிகால கட்டத்தில் உயில் எழுதுபவர் இருப்பார்கள் என்பதால் பதிவு செய்யப்படாத உயில் அல்லது முன்னிலையில் உயில்கள் எழுதப்படுகின்றன. அவற்றை சட்டமும் அனுமதிக்கிறது. சட்டம் உயிலை பதிவு செய்ய தேவையில்லை என்று சொல்கிறது. ஆனால் பத்திரப்பதிவு அலுவலகங்களிலும் வருவாய்த்துறையில் பட்டா மாற்றுவதற்கும் மேற்படி பதிவு செய்யப்படாத உயிலை ஏற்றுக்கொள்ள உண்மைத்தன்மை இல்லாத இருக்குமோ என்பதற்காக மறுக்கிறார்கள் சில நேரங்களில். இது வந்து என்னென்னா முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயில் வந்து நம்ம பதிவு பண்ணலை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சட்டம் இருந்தாலும் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுது மறைமுகமாக. என்ன, இன்றைய சூழ்நிலையில் சொத்துக்கள் மீது மோகங்கள் அதிகமாக இருப்பதாலும் நிலங்கள் விலையுயர்ந்த விற்பதாலும் உயில்கள் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டு இருக்க வேண்டும் என்று சட்டம் வந்தால் மிகவும் பயனுள்ள மற்றும் இல்லாமல் குழப்பத்தை விடுவிக்கும் ஒரு நல்ல செயலாக இருக்கும். மேலும் பத்திர பதிவு அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட உயில்கள் ஈசியில் காட்டாது. ஈசியில் சர் சார் பதிவகம் புத்தகம் ஒன்றில் மட்டும் இருக்கும் பதிவுகளை மட்டும்தான் காட்டும். உயிலில் பதிவை ஈசியில் காட்டுவதற்காக புத்தகம் ஒன்னில் உயிலை காட்டலாம். இதே போல்தான் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு பொது அதிகார பத்திரம், அதாவது பொது அதிகார பத்திரம்னா பவர் ஆஃப் அட்டார்னி, இப்போ அந்த பொது அதிகார பத்திரம் ஈசியில் காட்டப்படாமல் இருந்தது. இதனை பயன்படுத்தி போலி ஆவணங்கள் உருவாகியதால் பொது அதிகாரத்தை ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஈசியில் காட்ட ஆரம்பித்தனர். அதேபோல் உயிலையும் ஈசியில் காட்டினால் சொத்தில் உயில் மூலம் வில்லங்கங்கள் இருந்தால் தெரிய வரும், மக்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து சென்னையை சுற்றியுள்ள மற்றும் சென்னையில் உள்ள சொத்துக்களை உயில் எழுதினால் அதனை நீதிமன்றத்தில் மெய்த்தன்மை நிரூபணம், அதாவது ப்ரொபேஷன் சொல்லுவாங்க, அந்த மெய்த்தன்மை நிரூபணம் செய்ய வேண்டியது என்று கட்ட சட்டம் சொல்கிறது. அப்பொழுது வெள்ளைக்காரர்கள் சென்னையை சுற்றி அதிக அளவு இருந்ததால் நிறைய உயில்கள் பதிவு செய்யப்படாமல் எழுதி இருந்தார்கள். அவர்களுக்காக அதனை நிரூபிக்க அந்த மெய்த்தன்மை நிரூபணம், அதாவது ப்ரொபேஷன் தேவைப்பட்டது. ஆனால் இப்பொழுது சார்பதிவகத்தில் பதிவு செய்யப்பட்ட உயில்களையும் சென்னை சொத்துக்கள் என்றால் மெய்த்தன்மை நிரூபணம் செய்ய வேண்டும் என்பது மக்களுக்கு இரண்டு வேலையாக மாறுகிறது. அதனை குறைக்க சட்ட அறிஞர்கள் விவாதித்துக் கொள்வது மிகவும் நல்லதாக இருக்கும். பதிவு செய்யப்பட்டதாக உயில்களை மட்டும் மெய்த்தன்மை நிரூபணம் நீதிமன்றத்தில் செய்யப்பட வேண்டும் என்றும், அதுவும் சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற சொத்துக்களுக்கு அதனை பதிவு செய்ய வேண்டும் என்று இருந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனையும் சட்ட அறிஞர்கள் ஆய்வு செய்து மக்களுக்கு ஏற்றவாறு தற்கால சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றினால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெய்த்தன்மை நிறுவனம் அப்படின்னா ப்ரொபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே உள்ள சொத்துக்கு மட்டும் பொருந்தும் அப்படின்னா, சென்னையில் உள்ள சொத்து, அதாவது சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட்டில் இருக்கிற சொத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது இது உயிலை வந்து எழுதி வைத்திருந்தாலும் அதை வந்து பதிவு செய்திருந்தாலும் பதிவு செய்யாவிட்டாலும் சட்டப்படி பதிவு செய்ய தேவையில்லை. ஆனாலும் பதிவு செய்கிறாங்க சிலர். வந்து பதிவு செய்திருந்தாலும் வந்து கோர்ட்டில் வந்து ப்ரொபேஷன் பெட்டிஷன் சொல்லி ஒன்று வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அங்கே போய் அதில் அந்த உயிலை வந்து நிரூபணம் பண்ணணும், அந்த உயிலை நிரூபிக்க வேண்டும். இது சென்னைக்கு மட்டும் பொருந்தும். இந்த மாதிரியான ஒரு இது ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமே போய் திருப்பி வந்து பெட்டிஷன் போட்டு திருப்பி வந்து ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணி திருப்பி ஆர்டர் வாங்கி அதுக்கப்புறம் தான் சொத்தை விற்க முடியும். அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது மக்களுக்கு வந்து மிகவும் சிரமமாக இருக்கிறது. அதனால் வந்து வில்லை வந்து கட்டாயமாக வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு அரசாங்கமோ இல்லை வந்து உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ வந்து பிறப்பித்தால் அந்த உயிலை நேரடியாக வந்து பதிவு செய்யும் பொழுது மிக பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் மற்றும் பலவற்ற ப பலவிதமான தவறுகள் நடப்பதை தவிர்க்கலாம் என்பதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இதில் நாம் பதிவிடுகிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.